அப்புறமே பத்து கோடி, ஒரு கோடி, ஒரு லட்சம், பத்தாயிரம், நூறு, கடைசி ரெண்டுல வந்து நிற்கும். இப்படியே போனோம்னா ரெண்டு போய் நிக்கிற மாதிரி, இப்படியே போனோம்னு சொன்னா இதுக்கும் ஒரு முடிவு இருக்குது. முடிவு எப்படி இருக்கு? உலகத்தை ஒரு கட்டத்தில் கடவுள் அழிச்சிருவார். Islam சொல்லுது, இஸ்லாமிய நம்பிக்கை எப்படி இருக்குண்டா, கடவுள் வந்து அது இன்னைக்கே அழிக்கலாம், அதுக்கு வருஷம் சொல்லப்படல, இன்னொரு நூறு வருஷத்துக்கு கூட அழிக்கலாம், இன்னொரு ஆயிரம் வருஷம் கூட அதுக்கு ஆகலாம், அதுக்கு டைம் சொல்லப்படவில்லை. டைம் நபிகள் நாயகமே எனக்கு தெரியாதுன்ட்டாங்க. தெரியாது என்று நீ சொல்வீராக என்று Quran ல கட்டளை இருக்கு. ஆனால் ஒன்ன நாங்க உறுதியா நம்பணும் முஸ்லிம்கள், உலகம் ஒரு நாள் அழிக்கப்பட்டு விடும், எல்லாம் கம்ப்ளீட்டா காலியாயிரும். சயின்டிபிக்காவும் இது ஒண்ணும் மாற்றமானது கிடையாது. இந்த கோள்கள் எல்லாம் தன்னுடைய சக்தியை இழந்து கொண்டு வருது கொஞ்சம் கொஞ்சமா. பூமிக்கு கொஞ்சோண்டு ஈர்ப்பு சக்தி குறைஞ்சுன்னு வைங்க, இது போய் சந்திரன்ல போய் முட்டி போடும். சந்திரன்ல உள்ள ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைஞ்சா போதும், இது போய் அதுல மோதிரும். சுக்குநூறா சிதறி போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அறிவியல் பூர்வமாகவே இருக்கக்கூடியதுதான். அப்படி இந்த உலகம் ஒரு கட்டத்தில் சுத்தமாக இல்லாமல் போயிடும். அழிக்கப்பட்ட பிறகு, அதான் முக்கியமான பாயிண்ட், அழிக்கப்பட்ட பிறகு முதலாவது மனிதர் இருக்காரு, அவர்ல இருந்து கடைசி அழிக்கப்படுற அந்த காலத்துல உள்ள எல்லாரையும் கடவுள் திரும்ப உயிராக்குவார். இதை முஸ்லிம்கள் நாங்கள் நம்பணும். முஸ்லிம் எங்களை நாங்கள் சொல்லிக் கொள்வதாக இருந்தால் இதை நாங்கள் சந்தேகத்துக்கு இடமில்லாம நம்பணும். எப்படி நம்பணும்? முதல் மனிதர் ஆதாம்ல இருந்து இன்னைக்கு உலகம் அழிக்கப்படுதுன்னு வைங்க, இந்த அறுநூறு கோடி பேரும் திரும்ப உயிராக்கப்படுவோம், கடவுள் முன்னாடி நிறுத்தப்படுவோம். கடவுள் நிறுத்தி இந்த உலகத்துல வாழும்போது என்னவெல்லாம் நம்ம செஞ்சோமோ எல்லாம் கடவுளுக்கு தெரியும். அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இங்க நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறார், நான் பேசுறத அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறார், நீங்க கேள்வி கேட்கிறத அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப எல்லாத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடவுள் எல்லாத்தையும் நிறுத்தி வைத்து விசாரணை நடத்தி, விசாரணை ஒரு ஃபார்மாலிட்டி தான், அவருக்கு தெரியும் யாரா நல்லவன். அப்ப நல்லவர்களுக்கு சொர்க்கம் என்ற பாக்கியத்தை கொடுக்கிறார். அந்த சொர்க்கத்தை சொர்க்கத்தை பற்றி சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, சொர்க்கம் என்பது எந்த கண்களும் அதனை பார்த்ததில்லை, எந்த காதுகளும் அதனை கேட்டதில்லை, எந்த உள்ளமும் அதை பற்றி சிந்தித்ததில்லை. அவ்வளவு பெரிய பாக்கியம், நினைத்ததெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். நினைச்சதெல்லாம் இங்க கிடைக்காது உலகத்துல, என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பரிசை கடவுள் தருவார். இது நல்லவர்கள் தீர்மானிக்கிறவருக்கு. கெட்டவர் என்று தீர்மானிக்கப்படுமையானால் அவர்களுக்கு நரகம் என்ற ஒரு ஒரு நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி அதில் அவர்கள் தண்டிப்பார். தண்டித்தவர்கள் சாக மாட்டார்கள், திரும்ப திரும்ப அவர்கள் வேதனையிலே ஓன்று கொண்டிருக்கக்கூடிய வகையில கடவுள் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு. இதுதான் இஸ்லாமிய நம்பிக்கை. அங்க நல்லா இருப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் நாம ஒழுங்கா நடப்போம். இப்ப நம்ம மனுஷன் இருக்கமே, எத்தனை விஷயங்கள் தப்புன்னு நமக்கு தெரியும், விட மாட்டோம். குடிக்கிறது தப்புன்னு தெரியும், குடிப்போம். கலப்படம் செய்யறது தப்புன்னு தெரியும், செய்வோம். அது மாதிரி மோசடி செய்யறது தப்புன்னு தெரியும், செய்வோம். விபச்சாரம் பண்றது தப்புன்னு தெரியும், செய்வோம். ஏன் செய்யறோம்? தப்பு தான். அதை செஞ்ச என்ன எவன் என்ன கிழிச்சிருவான்னு நினைக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்? கலப்படம் பண்ணிவிட்டோம், எவன் என்ன பண்ணிவிடுவான் நம்மள, அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி எவனாவது பண்றதுக்கு ஒரு அதிகாரி வந்தான்னா அவனுக்கு ஒரு கவர்ல வச்சு போட்டு கொடுத்து அவனும் போயிடுவான். இதானப்பா என்ன எங்களை பண்ணிடுவீங்க நீங்க, என்ன சட்டம் போட்டு எங்களை என்ன கிழிச்சிருவேன்னு கேட்கறான். அப்ப இந்த மனப்பான்மை இருக்கிற காரணத்தினாலதான் மனிதன் வந்து தப்புகளுக்கு மேல தப்புகளை தெரிந்து கொண்டே செய்து கொண்டிருக்கிறான். அவன் நல்லவனா வாழணும்னு சொன்னா நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்காம போகாது. நீ தப்பு செஞ்சா உலகத்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஒழுங்கா நேர்மையா வியாபாரம் பண்றவனை விட கலப்படம் பண்றவன் காசு குவியும், மோசடி செய்யறவன் காசு குவியும், அவன் தான் செழிப்பா வசதியாக இருப்பான். இதை பார்த்து நீ தப்பு செய்ய ஆசைப்படாதப்பா, கடவுள் உன்னை விட்டு பிடிக்கிறார், உன்னை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறார். இதுக்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலுமா உன்னை மிதிப்பாரு. அப்படி உன்னை நினைச்சுக்கன்னு சொன்னா மனிதன் இந்த உலகத்துல ஒழுங்கா நடப்பான். அதுக்காக வேண்டி நியாய தீர்ப்பு நாள், கியாமத்து நாள், இறுதி தீர்ப்பு நாள் அப்படின்னு ஒன்றை நாங்கள் நம்பணும். அந்த நம்பிக்கையில தான் எல்லா மார்க்கங்கள்ல இருந்து Islam வித்தியாசப்படுது. மற்ற வேற மார்க்கங்கள்ல எல்லாம் பிறவிகள் ஏழு பிறவின்றாங்க. அந்த பிறவியில செஞ்சதுக்கு இந்த பிறவி, இந்த பிறவியில செஞ்சதுக்கு அடுத்த பிறவின்னு சொல்லி ஏழு பிறவியோட அந்த இது வந்து முடிஞ்சு போயிடும். அப்படி சொல்லக்கூடிய அப்படி ஒண்ணு இருக்கு Islam த்துல. அப்படி எல்லாம் சொல்லப்படல. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ செய்யற தப்புக்கு கொடுக்கிற தண்டனைய நீ உணரணும். Islam என்ன சொல்லுது? இப்ப நான் என்ன பிறவியா இருக்குன்னு எனக்கே தெரியல, நான் தண்டனை பெற்ற பிறவியில உட்கார்ந்து இருக்கிறேனா பரிசு பெற்ற பிறவியா நான் இருக்கிறேனான்னு எனக்கு தெரியல. தண்டனை என்பதோ பரிசு என்பதோ அவன் உணரக்கூடிய வகையில் இருந்தா தான் அது தண்டனையோ பரிசாக ஆக முடியும். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ தப்பு செஞ்சியா, உலகத்துல தப்பிச்சுக்கிட்டியா, கவர்மெண்ட் ஏமாத்தி விட்டியா, அதிகாரிகளை ஏமாத்திட்டியா, அப்பாவிகளை மிதிச்சியா, இங்க வாடா, என்கிட்ட தப்ப இயலாது, அங்க லஞ்சம் செல்லாது, அங்க வந்து சிபாரிசு ஏற்படாது அப்படின்னு சொல்லி போட்டு கடவுள் மிதிப்பாருன்னு நினைச்சாதான் இந்த உலகம் சீராக இருக்கும், மனிதன் ஒழுங்கா நடப்பான், மனித குலமே வந்து ஒரு நேர்மையான சமுதாயமா மாறுங்கிறதுக்காக வேண்டி இப்படித்தான் Islam சொல்லுது. மறுமையில சொர்க்கம் ஒண்ணு இருக்குது, நரகம்னு ஒண்ணு இருக்குது. அது உலகத்துல அழிச்ச பிறகு எல்லாரையும் டோட்டலா கடவுள் உயிராக்கி இந்த ஏற்பாடுகளை செய்வாரு. இதான் அதுக்குள்ள பதில்.
பெயர் கபிலன், நெல்லை நகர். சொல்லுகை சொல்லி பயனுடைய சொல்லற்க சொல்லி பயனிலா சொல் என்று ஐயன் வள்ளுவனும் கூறுகிறான். நீங்களும் பொருளாதார சீர்திருத்தம் என்று சொல்லி நீங்கள் நூத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் சக்காத்து வாங்கி அதை வறுமை கோட்டுக்குள் வாழ்கின்றவர்களுக்கு கொடுத்த நலம் என்று சொல்கிறீர்கள். அதை நான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோ தொகுத்துவற்றுள்ளாம் தலை என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அதை அறம் செய்ய விரும்பு என்று ஆத்திச்சூடியிலே சொன்னாலும் அதற்கு பிறகு தர்மம் செய் என்று சொன்னாலும் கூட எங்கள் அவாவை சொல்லுகிறோமே தவிர நீங்கள் குறிப்பிட்டு இதை வரைமுறைப்படுத்தி சொல்லியதற்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
உங்களுடைய மார்க்க மதத்தை மார்க்கம் என்று சொல்வதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். அதே மார்க்கத்தில் இரண்டரை ரூபாய் கொடுக்கப்படுகிறது, எல்லோரும் கொடுக்கிறார்களா என்பதை ஒரு வரைமுறை தெரிய வேண்டும். நீங்கள் சொல்வீர்கள், நாங்கள் வலதுகை கொடுத்தால் இடதுகைக்கு தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் வைத்திருக்கிறோம் என்று சொல்லலாம். நான் நம்முடைய நான்கு ரதவீதிகளை வருகின்ற போது ஒரு கடையிலே பார்த்தேன், நன்கொடை என்று இன்றைய கடைக்குள் வர வேண்டாம் என்று ஒரு கடையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வருகின்ற போது ஒருவருக்கு எவ்வளவு வருகிறது என்பதை நீங்கள் பள்ளிவாசலிலே ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரர்களும் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வருகிறார்கள், தொழுகிறார்கள். அவர்கள் பட்டியலிலே இரண்டு ரூபாய் கொடுப்பதற்கு உங்களுக்கு எவ்வளவு ஒதுக்கப்படுகிறது என்பதை பட்டியலை வைத்துக் கொண்டு, வறுமை கோட்டுக்கே வாடுகின்றவர்களுடைய பட்டியலை வைத்துக் கொண்டு, நீங்கள் நம்முடைய இஸ்லாமிய கடவுள் அந்த தூதருடைய இடத்திலே இருந்து கொண்டு நீங்கள் பறித்து கொடுத்தால் இதை சால பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஆனால் நீங்கள் சொல்வீர்கள், உங்களுடைய இந்து கோயிலிலே பட்டியல் போடுகிறார்கள், ஒரு விசிறி போட்டால் கூட நன்கொடை என்று போட்டிருக்கிறார்கள், இது சரியில்லை என்று சொல்வீர்கள். அது ஒரு வகை சரியாக இருந்தாலும் ஐம்பது விழுக்காடு நான் ஒப்புக்கொள்கிறேன். காரணம், ஒருவன் நன்கொடை கொடுப்பதும் ஒருவன் பிறருக்கு ஈகை சொல்லுகிற காரணத்தினால் அடுத்தவனுக்கு தூண்டுகோலாக இருக்கிறது. ஈதல் இசைவிட வாழுதல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கென்று வள்ளுவர் கூறியிருக்கொப்பே பிறருக்கு புகழ் வேண்டும். நீங்கள் சொல்வீர்கள் எல்லா புகழும் ஆண்டவனுக்கு என்பீர்கள். நான் ஆண்டவனுக்கே என்று இருந்தாலும் கூட அந்த புகழ் வழியாக மனிதன் செல்வதிருந்தால் தான் அவனை ஊக்குவிப்பதற்கு இந்த முறை வழி இருக்குமே. உங்களுடைய மார்க்கம் எங்களுடைய மார்க்கத்திற்கு வழிகாட்டியாக இருக்குமா? இதை விளக்கம் தர வேண்டும்.
சரி, அதாவது ஐயா அவர்கள் வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தர்மங்களை பொறுத்த வரைக்கும் பகிரங்கமாக செய்தால், வெளிப்படையாக செய்தால் அது இன்னும் கொஞ்சம் பேர் செய்வதற்கு ஊக்குவிப்பாக இருக்குமே, நீங்க அதை ரகசியமா தான் இருக்கணும்னு எதுக்கு சொல்றீங்க அப்படிங்கறது அவங்க கேட்டதுல ஒரு முக்கியமான அம்சம். தர்மத்தை பொறுத்த வரைக்கும் Islam என்ன சொல்லும் தெரிஞ்சுக்கிறீங்க. எல்லா வணக்க வழிபாடுகளையும் பிறர் மெச்சுவதற்காக செய்வதை Islam கண்டிக்கிறது. நான் தொழுகிறேன்னு வைங்களேன், நாலு பேர் பார்த்து என்னை வந்து நல்ல மனுஷன் சொல்வதற்காக நான் தொழக்கூடாது. கடவுளுடைய அன்பை பெறுவதற்கு தான் நான் தொழணும். மனிதர்களுடைய பாராட்டு பெறுவதற்காக நான் ஒரு வணக்கத்தை செய்தால் அந்த வணக்கம் கடவுள்கிட்ட எடுபடாது. அதை Islam சொல்றது உண்மைதான். அதுல இருந்து தர்மத்திற்கு விதிவிலக்கு கொடுக்குது. ஐயா கேட்ட மாதிரியே தர்மத்திற்கு Quran எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, இன் Quran உடைய வசனம் நான் சொல்லக்கூடிய என்னுடைய சொந்த கருத்து இல்லை. இன் துபுது சதகாத்தி ஃபனிஇம்மாஹிய வயின் துக்ஃபூஹா வ துஅத்துஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும். நீங்கள் தர்மங்களை பகிரங்கமாக விளம்பரப்படுத்தி செய்தால் அதுவும் நல்லது, ரகசியமாக நீங்க செய்தீர்களேயானால் அதுவும் நல்லது. இந்த ஒரு காரியத்துக்கு மட்டும்தான் நீங்கள் ரகசியமா செய்தாலும் அதுவும் நல்லது. நீங்கள் வெளிப்படையா, எதுக்கு வெளிப்படையா Islam செய்ய சொல்லுதுன்னு கேட்டா ஐயா சொன்ன காரணம் தான். வெளிப்படையாக செய்யக்கூடிய நேரத்துல நான் கொடுக்கறத பார்த்து நீங்க கொடுப்பீங்க, நீங்க கொடுக்கறத பார்த்து அவர் கொடுப்பாரு, அவர் கொடுக்கறத பார்த்து இவர் கொடுப்பாரு. அப்ப ஏழை மக்களுக்கு அதிகமான பயன் கிடைக்கணும்னு சொன்னா இருக்கப்பட்ட நாலு பேர் கொடுக்கும் போது கொஞ்சம் விளம்பரப்படுத்தி கொடுக்கலாம். அது தப்புன்னு Islam சொல்லல, விளம்பரப்படுத்தியே கொடுக்கலாம் என்று Islam சொல்லுது. ரகசியமா எப்ப ரகசியமா கொடுக்கணும்? நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நம்ம போட்டு கொடுத்தோம்னா அவளை பாராட்டுவாங்க, தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ரகசியமா கொடுத்துட்டு போயிடலாம். ஒருத்தனும் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்மள மாதிரி ஆரம்பிச்சு வைப்போம், நம்ம ஒரு பத்து பேர் மாதிரி கொடுத்து காட்டுவோம், அதை நோட்டீஸ் அடிச்சு வெளி வெளியிடுவோம், போஸ்டர் அடிச்சு ஒட்டுவோம், இதை பார்த்து விட்டாலும் கொஞ்சம் பேர் கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நினைத்தோமையானால் அந்த நோக்கத்தையும் Islam வந்து வரவேற்குது, Quran ல அனுமதிச்சிருக்குது. அடுத்து ஐயா அவர்கள் ஜக்காத்தை பற்றி கேட்டார்கள். நீங்க சொல்றீங்க எத்தனை பேர் அதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஜக்காத் என்பது நீங்க நல்லா விளங்கி.